பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். உங்களுக்கு சோலார் ரிலேட்டட். சோலாரில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கனால நம்ம டெய்லி புதுசு புதுசாக ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். ஸோ நண்பர்களே பாருங்கள், நீங்கள் முதல்ல வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. ஸோ நீங்கள் முதல்ல வந்து கடைசி வரைக்கும் பார்க்கும்போது உங்களுக்கு நிறையா தகவல்கள் கிடைக்கும், புதிய தகவல்கள் கிடைக்கும், நியூ அரைவல்ஸ் கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ், உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு நீங்கள் சொல்லலாம். ஸோ நண்பர்களே வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம சேனலுக்கு உங்களில் முதன் முறையாக யார் வரீங்களோ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் நண்பர்களே பாருங்க, இது நம்ம இன்னைக்கு பார்க்குறது வந்து flood light, solar flood light அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா ஃப்ளட் லைட்னா இப்போ நம்ம ஒரு இயற்கை சீற்றம் நடக்குது பார்த்தீங்களா? ஸோ இயற்கை சீற்றம் நடக்கக்கூடிய இடத்துல ஒரு பாருங்க, ஒரு புயல், ஒரு நிலநடுக்கம், அந்த மாதிரி நேரங்கள்ல பாருங்களேன். அப்புறம் பயங்கரமான ஒரு மழை, ஸோ அந்த மாதிரி ரெட் அலர்ட் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டெலிஃபோன், உங்களுக்கு செல்ஃபோன், உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. ஸோ அந்த மாதிரி இடங்களில் இந்த ஃப்ளட் லைட் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய கான்செப்ட். இதனால தான் இதை ஃப்ளட் லைட் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அங்கே கரண்டே இருக்காது. ஸோ அந்த மாதிரி இடத்துல பாருங்க, இது ஒரு 70 வாட்ஸ் பாருங்க. இது பேனல் தனியாக கொடுத்துட்றாங்க, இது லைட்டு, இதுக்குள்ள ஒரு பேட்டரி செட்டப் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க ஒரு ரிமோட் கொடுத்துட்றாங்க, இந்த இதுக்கு ஒரு ஒயர் கொடுத்துறாங்க. இது ஒரு 10 மீட்டர்ஸ் நல்ல குவாலிட்டியான ரொம்ப கேஜான ஒயர் கொடுத்துட்றாங்க. அப்போ தான் உங்களுக்கு இதுக்கு இதில் இருக்கக்கூடிய கரெக்டான வோல்ட் அண்டு ஆம்பியர் ரெண்டுமே இதில் என்ன ஜென்ரேட் ஆகுதோ அது அப்படியே இதில் இருக்கக்கூடிய பேட்டரிக்கு போகுது. அப்போ தான் அந்த பேட்டரிக்கு எனர்ஜி கிடைக்கும். 100% எனர்ஜி கிடைக்கும் போது அது 100% சார்ஜிங் வந்து ஃபாஸ்ட்டாக எவ்வளோ சீக்கிரம் அது வந்து எனர்ஜிஸ் ஆக முடியுமோ அந்த அளவுக்கு எனர்ஜிஸ் ஆயிரும். ஏன்னா ஃப்ளட் லைட்டு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மழைக்காலம் அந்த மாதிரி நேரங்களில் சூரிய வெளிச்சம் அவ்வளோவா இருக்காது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அந்த குறைவான சூரிய வெளிச்சம் இருக்கும்போது கூட இது வந்து இதுக்குள்ள இருக்க பேட்டரி வந்து சஃபிஷியண்டாக சார்ஜ் ஏறிக்கணுங்கிறக்காக இந்த பேனல் வந்து ரொம்ப குவாலிட்டியாக வடிவமைச்சிருக்காங்க. இது கம்பெனி பிராண்டு, 1 இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. DC company. So DC company உங்களுக்கு தெரியும், மார்க்கெட்டில் ரொம்ப வருஷமாக இருக்காங்க. ரொம்ப நிறைய சோலார் வெரைட்டிஸ் வந்து புதுசு புதுசாக புதுசு புதுசாக போட்டுட்டே இருக்காங்க நண்பர்களே. ஸோ இது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் நிறைய பேருக்கு உங்களுக்கு பயனுள்ள விஷயமா இருக்கும். நிறைய பேர் பாருங்கள், இதை அவங்களுடைய கார் ஷெட்டு, இல்லை வீட்டுக்கு, இல்லை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழிப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, ஆட்டுப்பண்ணை, அந்த மாதிரி மீன் வளர்க்குற இடம், அந்த மாதிரி இடத்துகள், இல்லை எங்கேயாவது வந்து உங்களுக்கு காட்டுக்குள்ளே ஒரு கோயில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடங்களுக்கு எல்லாத்துக்குமே இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எப்படி பயன்படுத்திக்கலாம்னா, நீங்கள் வந்து இப்போ சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கு இல்லையா, அந்த ஸ்ட்ரீட் லைட்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஓப்பன் பிளேஸில் வைக்கணும். இந்த பேனல் வந்து ஓப்பனாக இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இன்டர்னலாக, அதாவது ஒரு ஷெட்டுக்குள்ளே வைக்க முடியாது. பட் இதை பாருங்கள், இந்த கேஸை பாருங்கள், பேனலை எங்கேயோ வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த லைட்டை எங்கேயோ வச்சுக்கலாம். எங்கேயோ மீன்ஸ் ஒரு 10 மீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளாடி இந்த பேனல் அண்ட் லைட்டு, அதுக்கப்புறம் ரிமோட் கொடுத்துறாங்க. ஸோ உங்களுக்கு எத்தனை மணி நேரம் பிரைட் இருக்கணும், எத்தனை மணி நேரம் டிம் இருக்கணும், இல்லை ஆட்டோவில் வைக்கணுமா, எது வேணுமோ நீங்கள் அதை வந்து அப்படியே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் நம்மளே. சார் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப தரமாக இருக்குது. ஸோ உங்களில் இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாருக்கெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா பிரைட்டாக இருக்குது நண்பர்களே, செம பிரைட் இருக்குது பாருங்கள். ஸோ யாரெல்லாம் இது உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இதை அவைல் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பாருங்கள், 70 வாட்ஸ் 2450 ரூபாய். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த மெட்டீரியலை பை பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்கள், நம்மளுடைய மொபைல் கொஞ்சம் பிஸியாக இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் உங்களுடைய நீட்ஸ் என்ன அப்படின்னு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவரில் லைனுக்கு வந்துடுவேன். கொஞ்சம் லேட் ஆனால் கூட கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நான் பதில் கொடுத்துருவேன். ஸோ நண்பர்களே பாருங்கள். ஸோ இன்னொரு 2 or 3 டேஸில் நம்ம landline வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்றுக்கு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. என்ன கனெக்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. அது பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இதில் இல்லை அதில் நீங்கள் வந்து கனெக்டிங்கில் வந்துடலாம் நண்பர்களே. ஸோ நண்பர்களே பாருங்கள், தினந்தோறும் நம்ம இதே போல் 2 வீடியோக்கள் நம்ம அனுப்பிக்கிட்டே இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடையும். நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் அட்டென்ஷன் கிரியேட் ஆகலாம். நீங்கள் 4 பேருக்கு உபயோகப்படுத்தலாம். 4 பேருக்கு பிரயோஜனமான விஷயங்களை நீங்கள் கடத்தி செல்லலாம். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.